ஜாசன் வணக்கம்.
சரி.
மிஸ்டர் கூடுவாஞ்சேரி அப்படின்னா எங்களுக்கெல்லாம் தெரியும். இப்ப நீங்க கொஞ்சம் அந்த நகைச்சுவை விஷயங்கள்லாம் எழுதுறதை நிறுத்திட்டீங்க. அந்த காலத்துல அரசியல் உங்களை மாதிரி கிண்டல் பண்ணவங்க யாருமே இல்லை ஆனந்த விகடன்ல. ஆனா இப்போ நீங்க வந்து பொலிட்டிக்கல் காலம்ஸ் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கீங்க, நிறைய அரசியல் வந்து கூர்ந்து காணிக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா என்னுடைய சீனியர், நான் வந்து ஆனந்த விகடன் எடிட்டரா ஆயிட்டு ரிட்டையர் ஆகி வெளியில வந்து ஹிந்துல ஜாயின் பண்ணாலும் எனக்கெல்லாம் நீங்க சீனியரா இருந்தவர். நீங்க உங்களை பார்த்து கத்துக்கிட்டது நிறைய. அந்த வகையில் நான் இன்னைக்கு என்ன பேசலாம்னு நினைக்கிறேன்னா, ஆற்காடு வீராசாமி வந்து சமீபத்துல வாகை சந்திரசேகர் இருக்கார்ல, நம்ம நடிகர் வாகை சந்திரசேகர், இந்த திரைப்பட கல்லூரி, இந்த கவின்கலை கல்லூரிகள்லாம் தலைவரா இருக்காரு அவரு.
ஆமா.
அவர் போய் பார்த்தாரு. அப்ப எனக்கு ஆற்காடு வீராசாமி பத்தி ஞாபகம் வந்துருச்சு. நீங்க பல தடவை அவரை போய் பார்த்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் அவரை மீட் பண்ணி பேசியிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்க. இந்த தலைமுறைக்கு அவர் யாருன்னே தெரியாது. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தோட தொடங்குங்களா ஜாசன்?
ம். ஆற்காடு வீராசாமி இன்னும் சிகிச்சையில தான் இருக்காரு அவரு. ஆமா, அவர் பெட் ரிட்டர்ல தான் இருக்காரு. அவரை பார்த்துக்கிற ஆட்கள் இருக்காங்க. அப்பப்போ போய் யாராவது ஒரு திமுக தலைவர் முக்கியமாக இருக்கும்போது அவரை கிட்ட போய் பார்த்து அவர்கிட்ட ஒரு வாழ்த்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்படிதான் நீங்க சொன்ன அந்த வாகை சந்திரசேகர் கூட போனார். ஆற்காடு வீராசாமி உடம்பு சரியா இல்லாதப்ப நான் அவரை போய் இப்போ நினைவு இல்லாதப்ப நான் போய் பார்க்கணும்னு சொல்லி அவர் பையன்கிட்ட கேட்டேன் நான். பாருங்க, ஆனால் உங்களை ஒரு நினைவு இருக்குமா தெரியல அப்படின்னு சொன்னா, இல்லை சார் வெறுமை நான் பார்க்குற மாதிரி என்னுடைய அவருக்குள்ள தொடர்பெல்லாம் சொல்லி சொல்லி போய் பார்த்தேன் நான். அவர் பண்ணா என்னை தெரிஞ்சிருந்தாரு, ஆனால் அவரால் பேசலாம் முடியல. ஆற்காடு வீராசாமி வீடும் பேராசிரியர் வீடும் பக்கத்தில் பக்கத்தில். அப்போ வந்து மின்சார வாரியத்தில் ஆற்காடு வீராசாமி வந்து சீஃப் இன்ஜினியருக்கு ஸ்டெனோகிராஃபராக இருந்தார். ஆனால் வந்து திமுகவோட கூட்டங்கள்லாம் அவர் போனாலும் திமுக ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பேராசிரியர் அவருக்கு பிடிச்சது. பேராசிரியர் வந்து அவர் வந்து ஸ்டெனோகிராஃபர்னால அவர் வந்து டைப்படிக்கிறதுலாம் அவர் தான் அவர் அறிக்கை மற்ற தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் படிக்கிறதுக்கு அவர் தான் பயன்படுத்துவார். அப்போ படிக்கும்போது அங்கே வந்து அண்ணா பேரறிஞர்லாம் வந்து சென்னைக்கு வந்தும்போதெல்லாம் பேராசிரியர் வீட்டில் தான் தங்குவார். பேராசிரியர் வீட்டில் தங்கும்போது இவருக்கு வந்து அண்ணா அறிமுகமானார். அண்ணா அறிமுகமாகும்போது கொஞ்ச நாள்ல வந்து கலைஞரும் அங்கே வருவார். வந்து அப்படி அறிமுகம். இப்படி அறிமுகமாகி தான் ஒரு கட்டத்தில் கலைஞர், பேராசிரியர், அன்பழகன், ஆற்காடு வீராசாமின்னு ஆற்காடு வீராசாமி திமுகவோட மூன்றாவது முகமாக இருந்தார் அவர்.
புரியுது
ஆற்காடு வீராசாமி எல்லா பதவியும் வகிச்சார். அவர் ஸ்டாலினுக்கோசம் பொருளாளர் பதவியை வெற்றி கொடுத்தாரு. அவருக்கோசரம் வந்து கலைஞர் வந்து முதன்மை செயலாளர் அப்படின்னு ஒரு பதவியை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தாரு அவர்.
ஜாசன். இப்ப ஆற்காட்டார் வந்து ஸ்டாலினை கீழேயும் ஸ்டாலின் ஆக்டிவா வந்த பிறகு
ஸ்டாலின் கீழே இருந்திருக்காரு அவர்.
கலைஞருக்கு காட்டிய அதே விசுவாசத்தையும் அதே அன்பையும் அவர்கிட்ட காட்டியிருக்காரு.
ஆமா, அவர் அதே பரிவு தான் காட்டினார். அதனாலதான் இப்போ வந்து அதை வந்து மறக்காத ஸ்டாலின் வந்து அப்பப்போ போய் அவரை போய் உடல்நல விசாரிச்சு அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறாரு. எமர்ஜென்சியும் போது சிட்டி பாபு, ஆற்காடு வீராசாமி, ஸ்டாலின் எல்லாம் வந்து ஒரே அறையில் தான் வச்சிருந்தாங்க. இந்த அடிதெல்லாம் வாங்கும்போது ஸ்டாலின் அடி வாங்கும்போது இவர் அடி வாங்க, அப்படிதான் அவருக்கு வந்து காது செவிடானதே காரணம். எல்லாரும் அடிக்கும்போது இவர் ஸ்டாலின் அடிக்கும்போது, ஸ்டாலின் சிட்டி பாபுலாம் அடிக்கும்போது ஆற்காடு வீராசாமியும் அடிச்சாங்க போலீஸ்.
அந்த வித்யாசாகர்ன்ற அதிகாரி
ஆமா ஆமா, ஆற்காடு வீராசாமி வந்து மேடையில பேசும்போதும் சரி, இதுல பேசும்போது புள்ளி விவரத்தோட பேசுவார். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர் அவர். சட்டசபையில கூட அவர் பதிலாக வந்து எதிர்கட்சிக்கு உறுப்பினர் பேசுறத அதை அவங்களோட வாயடைக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சே இருக்கும். அது அந்த மாதிரி தலைவர்கள் வந்து திமுக இப்ப இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது ஸ்டாலின், டிஆர் பாலு, துரைமுருகன், அதை தாண்டி நீங்க எங்க சொல்ல முடியுது? ஆக்சுவலா உண்மையிலே இந்த ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் எல்லாம் கேட்கறாங்களே, ஒருங்கிணைந்த அதிமுகவே வந்து திமுக தான் இருக்கு. அவங்களுடைய செல்வாக்கு தான் வந்து திமுக இப்ப வந்து கொடி கட்டி பறக்குது. ஏவா வேலு ஆட்டம், சேகர் பாபு ஆட்டம், முத்துசாமி ஆட்டம், சட்ட அமைச்சர் இப்ப வந்து கனிம வள அமைச்சர் ஆயிட்டார்ல.
ரகுபதி
அதனால வந்து எல்லாமே வந்து எல்லா அமைச்சர்களும் வந்து முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான தொகுதியில இருக்க முக்கியமான கட்சியில பங்கு பெறவங்க எல்லாருமே வந்து முன்னாள் அதிமுக தான். இந்த ஓபிஎஸ் பாவம் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், ஒருங்கிணைந்த அதிமுக அதிமுக DMK ல தான் இருக்குது.
அதுதான் இப்ப இன்னைக்கு வந்து திமுக வந்து ஆற்காட்டார் மாதிரியான ஒரு செல்வாக்கான அதே நேரத்தில் வந்து விஷயம் தெரிஞ்ச தலைவர்களை வந்து குரோ பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா, கொண்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அண்ணா வந்து சொல்லுவாரு, ஒரு கப்பு டீக்கும் ஒரு பன்னு இருந்தா போதும் திமுக காரங்க வந்து திமுக தொண்டர் உற்சாகமா இருப்பாங்க. திமுக தொண்டர்கள் வந்து எதிர்பார்ப்பே இருக்காது. இந்த பதவி வேணும் அந்த பதவி வேணும் அப்படிலாம் இருக்கவே இருக்காது. கொடுத்தா வாங்கிப்பாங்க. அதுக்கோசம் இது பண்ண யார் கேண்டிடேட்டு இருந்தாலும் நான் தான் நிக்கிறேன் கேண்டிடேட்டா அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவாரு. 234 நான் அண்ணாவாதி அப்படின்னு தான் சொன்னார். இப்போ வந்து முன்னெல்லாம் வந்து கட்சிக்கு போஸ்டர் அடிக்கிறது, ஓட்டுறது, கொடிக்கம்பம் கட்டுறது, அதை வந்து திமுக தொண்டர்கள் தான் கட்டுவாங்க. இப்போ அதுவே வந்து கான்ட்ராக்ட் விட்டுறாங்க. இப்போ அந்த கொடிக்கம்பம் கட்டுறது, போஸ்டர் ஒட்டுறது, இந்த பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் வசூல் பண்ணுவாங்க ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லை, தரையில தான் எல்லாரும் உட்காரணும். இப்போ வந்து எல்லா இடத்தையும் சேர்லாம் போடுறாங்க. அப்ப வந்து திமுக இருக்க வந்து கூட்டம் வந்து தானா சேர்ந்த கூட்டம். இப்ப வந்து திமுக வர கூட்டங்களை வந்து கூட்டு வராங்க. இது வந்து திமுகன்னு சொல்ல எல்லா கட்சிக்குமே இது பொருந்தும்னு ஆகிப்போச்சு. இப்ப கலைஞரே வந்து கொடி ஏத்தணும், ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போனோன்னா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் கட்டி ரசீது காமிச்சாதான் அந்த நிகழ்ச்சிக்கே அவர் போவார். அதே மாதிரி மாவட்ட செயலாளர் ஒப்புதல் இல்லாம எந்த தலைவர் வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ள போக முடியாது, நுழைய முடியாது. இப்ப அப்படிலாம் இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. மாவட்ட செயலாளருக்கே அவ்வளோ அதிகாரம்லாம் இருக்குதா என்னன்னு தெரியல. இவங்க சொல்றாங்க மாவட்ட செயலாளர் செய்யறாரு அப்படின்றத. ஆனா திமுகவில் இப்பவும் அது வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கமா இருக்கு. அதுல வந்து மாற்று கருத்தை யாரும் சொல்ல முடியாது. இப்போ வந்து பூத் கமிட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பணம் தராங்க. அதே மாதிரி திமுகவில் வந்து மாவட்ட செயலாளர் வந்து கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர் அவங்களெல்லாம் பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் வந்து நிறைய பணம் கொடுத்து இது அவங்கள வந்து தாஜா பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு திமுக புதுசு. அது எப்படி வந்து முரசொலி மாறன் வந்து கலைஞருடைய மனசாட்சியோ அதே மாதிரி ஆற்காடு வீராசாமி கலைஞருடைய நிழல். அவர் நிழல் எப்படி அவர் எப்படி ஒரு மனுஷனை பின்தொடருமோ அதே மாதிரி கலைஞரை பின்தொடர்ந்தே தான் இருப்பார். காலையில் 6 மணிக்கு வாக்கிங் போகிறதுக்கு அறிவாலயத்துக்கு வரும்போது அவர் கூடவே ஆற்காடு வீராசாமி வருவார். அவங்க வந்துட்டு அப்போ எல்லா அரசியலாம் வாக்கிங் போகும்போதே எல்லா அரசியலும் பேசுவாங்க. எல்லா தலைவரை பற்றி என்ன விஷயம் எல்லா விஷயங்களும் முழு பாலிடிக்ஸும் அவர் எல்லாமே பேசுவார். அவர் ஒரு அத்தாரிட்டி. அவர் வந்து ஆல் பார்ட்டி மேன். எல்லா கட்சியிலுமே அவருக்கு வந்து வேண்டப்பட்டவங்க இருக்காங்க. யாருமே அவர்கிட்ட கோபப்பட மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமானவங்க அவர் நாயுடு அப்படின்னு சொல்லி செல்லமாக கூப்பிடுவாங்க. கலைஞரே அவர் நாயுடு, என்ன என்ன நாயுடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். இப்போ சில பிரச்சனைகளை பேசணும்னா அவர் தான் அனுப்புவார். அவர் வந்து ஒரு கிசிங்கர் அப்படின்னு கூட சொல்லி திமுகவில் வந்து அவரை சொல்லுவாங்க. அமெரிக்காவில் வந்து கிசிங்கர் வந்து ஒரு நிக்சனுக்கு வந்து வெளியுறவுத்துறையை தொடர்பாளர் இருந்தார். அவர் வந்து அமெரிக்காவில் பல பிரச்சனைகளை அவர் தான் எல்லார்ட்டையும் எதிரி நாட்டோடலாம் அவர் பேசி அவர் சரி பண்ணுவார். அதே மாதிரி தான் ஆற்காடு வீராசாமியும். ஆனால் அவரால் சில பிரச்சனைகளை தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருந்தது.
என்ன என்ன
அதுக்கு உதாரணம் சன் டிவி ஆரம்பிச்சப்ப சன் டிவி நியூஸ்ல வந்து கலைஞர்னு சொல்ல மண்டையில் அடித்த மாதிரி கருணாநிதி கருணாநிதினு சொன்னாங்க. அது வந்து கலைஞருக்கு உண்மையிலே அது கொஞ்சம் உறுத்தியது. ஏன்னா இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, ஏன் கலைஞர்னு சொன்னா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவர் போய் கலாநிதி மாறனை போய் சந்திச்சு இந்த மாதிரி கருணாநிதினு சொல்லாதீங்க, அது மாதிரி இருக்கா இருக்கு, கலைஞர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இல்லைங்க, நாங்கள் வந்து நடுநிலைமையாக இருக்கிறோம், அது மாதிரிலாம் நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு வேறு சொன்னால் நான் வந்து திமுக அனுதாபிச்சோம், திமுக மெம்பர்லாம் இல்லை, அதனால் இதை நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்போ சன் டிவியே வந்து அறிவாலயத்துல தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்ப கலைஞர் என்ன சொன்னாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்னா, இன்னும் என் தலைமையிலேயே உட்காந்துருக்காங்க, உட்காந்துக்கிட்டு என்ன வந்து கருணாநிதி கருணாநிதினு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட், உண்மை உண்மை. அதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து யாரு செல்வாக்குள்ள தலைவர், ஸ்டாலினா அழகிரியா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு தினகரன் நடத்துது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவர் வந்து இப்போ இதுக்கும் வந்து கலைஞர் வந்து அழகிரி இவரை தான் ஆற்காடு வீராசாமி தான் அனுப்பிச்சாரு. அப்பவும் அதுவும் வந்து பலனளிக்க அதையும் மீறி அந்த கருத்து கணிப்பு வழி வந்தது. அப்புறம் வந்து தினகரன் ஆபீஸ் மதுரையெல்லாம் கொளுத்தி 3 பேர் இறந்து போனாங்க. அது
இந்த தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்ட அன்னைக்கு வந்து பெரிய பரபரப்பாகி சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. சட்டசபையில் இருக்க கலைஞருக்கு தான் இந்த செய்தி போகுது.
ஆமா
இது வந்து மூ.க.
ஆமா
அழகிரி தொடர்பானவங்க தான் போய் கோவத்துல எரிச்சுட்டாங்கன்னு சொன்னோடனே, நான் எவ்வளவோ வேணாம்னு சொன்னேன், இந்த மாதிரி சர்வே போடாதீங்கன்னு, இவங்க கேட்கலன்னு சொன்னார் கலைஞர்.
ஆமா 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 எவ்வளவு கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் சன் டிவி வந்து அங்கேருந்து அறிவாலயத்துலேருந்து மாறிச்சு.
ஒரு கட்டத்துல திமுக அடிக்கடி மின்வெட்டு வந்தப்போ ஆற்காட்டார் வந்துட்டாரு, ஆற்காட்டார் வந்துட்டாருன்னு கிண்டல் கேலியெல்லாம் கூட பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை வந்து அவர் தெரிஞ்சாலும் கூட ரொம்ப புன்முறுவலோட ஏற்றுக்கிட்டார், அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு. இன்னும் சொல்ல போனா ஆறு காட்டார்ன்றது ஆறு கட்டார், ஆறு கட்டார்னு கரண்ட் கட்டானது வந்து கிண்டல்லாம் பண்ணப்ப கூட அவர் அதை ரொம்ப லைவ்லியா,
அதே மாதிரி சட்டசபையில தோழமை கட்சிகளே வந்து மின்சார தட்டுப்பாடுனால கடுமையா விமர்சனம் பண்ணுச்சு. ஆனா வந்து அதை 3 மாசத்துல அவர் வந்து அதை சரி பண்ணி யார் வேணா விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே எல்லாம் சரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டும்படி அவர் செஞ்சார்.
அதாவது பொதுக்குழு எல்லாம் திமுக நடக்கும்போது முரசொலி மாறன் வந்து கலைஞருடைய மனசாட்சின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு மந்திரியோ பண்ற விதம் பிடிக்கல, ஒரு கோபம் வந்துச்சுன்னா ஆற்காடு வீராசாமியை முதல் வரிசையில உட்கார வச்சு இல்ல மேடையில உட்கார வச்சுட்டு அவரை திட்டுற மாதிரி, அவர் கண்ணாபின்னான்னு திட்டுற மாதிரி அந்த கோபத்தை பூரா மாறன் கொட்டுவாரு.
ஆமா ஆமா. ஆற்காடு, அதாவது கலைஞர் வந்து மற்றவங்களுடைய காமிக்க வேண்டிய கோபத்தை வந்து ஆற்காடு வீராசாமி தான் காமிப்பார். அவர் காமிச்ச உடனே அவருக்கு தெரியும் அவரு எதுக்கே கோபப்படுறான்னு. சரி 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 சரி, இனிமே ஆகாது, இனிமே ஆகாது, பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பொதுக்குழு செயற்குழுல வந்து 2 பேர் தான் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஒன்று மதுராந்தகம் ஆறுமுகம், இன்னொன்று வீரபாண்டி ஆறுமுகம். இது ரெண்டு ஆறுமுகம் தான் எனக்கு வந்து பெரிய தலைவலின்னு கூட கலைஞர் சொல்லுவார். ஆனால் அவங்க எல்லாருமே வந்து எழுந்து இதனால எப்படி பண்ணிருக்கேன், அதனால எப்படி பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசி பண்ணா பொருளாளர் சொல்லிட்டாரு ஓகே அப்படின்னு சொல்லி அப்படியே அமைதியாயிடுவாங்க. நம்ம ஒரு ஜூனியர் விட இருக்கும்போது கூட இந்த மின்சார வாரியத்தை பற்றி இருக்கும்போது அவர் பேட்டி காணத்துல போகும்போது அவர் சொன்னார், நீ வந்து 10:30 மணிக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வா, வந்துட்டு உடனே பேட்டி கொண்டு 10:30 மணிக்கு வந்து, ஆனால் அவர் டயர்டாகவே இல்லை. அவர் கடைசியாக கேள்வி கனிமொழி பற்றி கேட்டேன். கனிமொழி அரசியல் வரும்போது அவர் வந்து கனிமொழி அரசியலுக்கு வந்தால் என்ன, யார் வேணாலும் அரசியல் வரலாம், யார் அரசியல் வரத்துக்குன்னு இவங்க தான் வரணும் இவங்கெல்லாம் வரக்கூடாதுலாம் அப்போ இருக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்களாம் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் மறுநாள் காலையில் 5 மணிக்கு எனக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ஜாசன் ஒரே ஒரு கோரிக்கை, சின்ன கோரிக்கை, அதை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னென்ன இந்த கனிமொழி பற்றிய கேள்வியை வந்து தயவு செஞ்சு நீங்கள் தவிர்த்துங்க, வேண்டாம் அது அப்படின்னு சொன்னார். அது உடனே நீங்கள் ஆசிரியர் முறை உங்கள்கிட்ட சொன்னால் சரி வேணாம், அவங்க வேணாம்னு சொல்லிட்டா விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வேண்டாம்னு சொன்னது காரணம் என்னன்னா, அப்போ வந்து ஸ்டாலின் அரசியலில் அப்போ வந்து வர தீவிரமாக இருக்கார் அவர். ஸ்டாலின் கனிமொழி ஏதாவது மோதல் ஆகிட போது ஏதாவது வேண்டாம், அதுக்கோசம் வேணாம்னு சொல்லி சொன்னார். ஏற்கனவே வந்து அழகிரியா ஸ்டாலினா அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பெல்லாம் நடத்தி எல்லாம் அவர் கலாட்டாம ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் போய் நம்ம ஏன் கனிமொழியை பற்றி தேவையில்லாத சொல்லணும், அந்த அவங்க கலைஞர் சங்கட, ஏன்னா கலைஞர் என்ன இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா கலைஞர் எல்லா பத்திரிகையும் படிப்பார் அவர், அதனால கேட்பாரு அப்படின்றதுனால அவர் வந்து அது அதனால தான் வேணாம்னு சொல்லி சொன்னார். அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அவர் ஸ்டெனோகிராஃபரு, சுருக்கமாக தான் பேசுவார். சொல்ல வேண்டிய விஷயங்களை அவர் வந்து அப்போ இருந்த தலைவர் கலைஞர்கிட்ட சுருக்கமாக சொல்லிடுவார்.
அவர் சொல்லிட்டதை தெரிஞ்சு வச்சுன்னு, ஆனா வந்து கலைஞர் வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது தெரியாத மாதிரி தான் காமிச்சுப்பாரு. அப்படியா இப்படியா இல்லையா அப்படியா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் வந்து கடைசியாக சொல்லுவார், இதுதான் உண்மை, எனக்கு எல்லா தகவலும் காலையிலே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவார். காலையிலே அவருக்கு எல்லா தகவலும் சொல்லிடுவார்.
நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, காலத்தினுடைய மாற்றத்தால கட்சிகள் வந்து பல நல்ல தலைவர்கள் வந்து இன்னைக்கு இல்லாம போயிட்டாங்க. அதே மாதிரி கட்சிகளுடைய கலாச்சாரமும் மாறி இருக்கு. கட்சிகளுடைய கலாச்சாரம் மாறதுக்கு காரணம் தொண்டர்களுடைய கலாச்சாரமும் மாறி இருக்குன்னும் போது ஆற்காட்டார் மாதிரியான விசுவாச தொண்டர்கள் வந்து இனிமேல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான்.
அது உண்மை. திமுக தலைவர் ஸ்டாலினே சொல்றாரு, நீ இவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியல, தூங்கி ஊங்கி வந்தா என்ன புது பிரச்சனை வருமோ, எனக்கு தூக்கமே இல்லை. இதை வந்து குறிப்பா அவர் மூத்த தலைவர்கள் தான் பத்தி பேசுறாரு. மூத்த தலைவர்களே வந்து இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு.
அந்த மாதிரியான கண்ட்ரோல் இல்லாத நிலைமை அப்ப இல்லை.
ஆமா, அப்ப கிடையாது.